எண்ணங்கள். உன் எண்ணங்களும் செயல்களும் தான் இன்று இங்கே உன்னை கொண்டு வந்தது. உன் எண்ணங்களும் செயல்களும் தான் இன்று இங்கே உன்னை கொண்டு வந்தது. உன் எண்ணங்களும் செயல்களும் எங்கு எடுத்து செல்கிறதோ அங்கேதான் நீ நாளை இருப்பாய். எண்ணங்களே எல்லையை நிர்ணயிக்கிறது. எண்ணங்களே எல்லையை நிர்ணயிக்கிறது. எண்ணத்தின் அளவே ஏற்றத்தின் அளவு. எண்ணங்களை மாற்றினால் எதையும் மாற்றலாம். நீ எந்நிலையில் இருக்கிறாயோ, என்னவா இருக்கிறாயோ அதற்கு நீயே காரணம். நீ எந்நிலையில் இருக்கிறாயோ, என்னவா இருக்கிறாயோ அதற்கு நீயே காரணம். மற்றவர்கள் மேல் பழி போடுவதினால் மாற்றங்களை காண முடியாது. கடலில் தள்ளிவிட்டவனை திட்டுவதால் கரையேறிவிட முடியாது. கடலில் தள்ளிவிட்டவனை திட்டுவதால் கரையேறிவிட முடியாது. உன்னை நீ உணர்ந்தால் உலகம் உனதாகும். உன்னை நீ உணர்ந்தால் உலகம் உனதாகும். நம் உடலின் வண்ணங்கள் அல்ல, மனதின் எண்ணங்களே வெற்றியை நிர்ணயிக்கிறது. நம் உடலின் வண்ணங்கள் அல்ல, மனதின் எண்ணங்களே வெற்றியை நிர்ணயிக்கிறது. நிறங்கள் அல்ல, குணங்களே நம்மை யாரென்று தீர்மானிக்கிறது. நிறங்கள் அல்ல, குணங்களே நம்மை யாரென்று தீர்மானிக்கிறது. உருவத்தில் அல்ல, உள்ளத்தில் உயர்ந்தவர்களே உண்மையில் உயர்ந்தவர்கள். உருவத்தில் அல்ல, உள்ளத்தில் உயர்ந்தவர்களே உண்மையில் உயர்ந்தவர்கள். உன்னை உயர்த்தும் எண்ணத்துடன் உன் தோழன்.